Hi, hello everyone. இந்த வீடியோவில் நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம், ஒரு பட்டன் வந்து கிளிக் பண்ணும்போது இந்த மாதிரி loading இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு ப்ராசஸ் நடக்கிற மாதிரி ஒரு இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு இமேஜோ இல்லை ஐக்கானோ நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். ஓகே, ஸோ அந்த மாதிரியான ஆப்ஷன் வந்து பூட்ஸ்ட்ராப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு பேர் ஸ்பின்னர்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த Spinner ஆப்ஷனை வந்து நம்ம எப்படி நமக்கு தேவையான இடத்துல நம்ம செட் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த Spinner வந்து உங்களுக்கு ஒரு பட்டனில் வேணும்னா பட்டனில் செட் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு மெசேஜ் பாப்அப் மெசேஜில் காட்டணுன்னா அங்கே செட் பண்ணிக்கலாம், இல்லை வந்து தனியாக ஒரு டிவ் க்ரியேட் பண்ணி அதில் நீங்கள் வரணுன்னா செட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி க்ரோ ஆகுது மாதிரி இருக்குங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணலாம். ஸோ ரெண்டுமே ஒரே டைமில் செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம ஒரு பட்டனில் எப்படி இந்த ஸ்பின்னரை கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் இங்கே வந்து Bootstrap link பண்ணியிருக்கேன், இங்கே ஒரு பட்டன் க்ரியேட் பண்ணியிருக்கேன், இவ்வளோ தான். ஓகே, இது வந்து டார்க் பட்டன். ஸோ இதோட அவுட்புட் எப்படி வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், ஜஸ்ட் லோடிங்னு நானாக எழுதியிருக்கேன். இங்கே எழுதியிருக்கிறது இந்த லோடிங்ன்றது எழுதியிருக்கிறதுனால இங்கே காமிக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ Spinner வேணும் இல்லைங்களா? அப்போ Spinner வேணும் அப்படின்னா இந்த பட்டன் இருக்கு இல்லைங்களா, இந்த பட்டனுக்கு உள்ள ஓகேங்களா, இப்போ இந்த டெக்ஸ்ட் இருக்கு இல்லைங்களா, இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பட்டனுக்குள்ளே நாம் ஒரு ஸ்பேன் கிளாஸ் போடணும். ஸ்பேன் டேக் போட்டுட்டு ஓகே, ஸோ இதுக்கு வந்து கிளாஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? இந்த கிளாஸோட நேம் தான் வந்து Spinner, Spinner பார்டர். ஓகேங்களா? Spinner பார்டர் அப்படின்னு கொடுக்கணும். ஓகேங்களா? சரி, இப்போது நமக்கு அவுட்புட் எப்படி வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இப்போ லோடிங்கிறதெல்லாம் எடுத்துட்டேன். ஓகேங்களா? பாருங்கள், அந்த Spinner ஆட்டோமேட்டிக்காக வந்துச்சு பார்த்தீங்களா? ஓகே, ஸோ நம்ம சிம்பிள் Spinner ஐஃபன் பார்டர்னு ஒன்று கொடுத்தோன்னா நம்ம பட்டனுக்குள்ளே கொடுத்துருக்கிறதுனால அதை நமக்கு காமிக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு கீழே வந்து நமக்கு loading அப்படிங்கிறது காட்டணும் இல்லைங்களா? அதனால ஸ்பேன் அப்படிங்கிற டேகுக்குள்ளே அகெயின் நான் என்ன பண்ணுறேன்னா loading அப்படிங்கிறத போட்டுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போது ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த லோடிங்ன்றது வருதுங்களா? இப்போ அந்த லோடிங்ன்றது சின்னதாக இருக்குது, இந்த Spinner வந்து பெருசாக இருக்குது. அப்போ அந்த Spinner நம்ம சின்னதாக்கணும் இல்லைங்களா? அப்போது இதுக்கு வந்து கிளாஸ் நேம் வந்து Spinner பார்டர் எஸ்எம் அப்படின்னா ஸ்மால். ஓகேங்களா? ஸ்மால் ஆக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ இந்த loading சின்னதாக இருக்கிறதுனால இந்த ஸ்பின்னரும் சின்னதாக உங்களுக்கு இப்போ மாறிடும். பாருங்கள், அப்போ நான் என்ன எழுத்து எழுதியிருக்கனோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அந்த ஸ்பின்னரும் மாறிடுச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு பட்டனை கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி நார்மலாக இருக்கணும், கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வரணும், இந்த loading இந்த ஸ்பின்னர்லாம் வரணும். ஓகேங்களா? அப்படின்னா ஒரு கிளிக் ஈவெண்ட் அப்படின்னாலே நாம் ஒரு ஜாவா ஸ்கிரிப்டில் தான் அதை பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ அதை வந்து நான் ஃபைனலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதே ஸ்பின்னரை வேறு மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், நார்மலாக நீங்கள் ஒரு டிவ் போட்டுட்டு அதுக்குள்ளே கூட நீங்கள் செட் பண்ணலாம். ஓகேங்களா? இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க நமக்கு பூட்ஸ்ட்ராப்பில். ஸோ இது பாருங்கள், இந்த க்ரோ ஆப்ஷன் வருது பார்த்தீங்களா? இது என்ன பண்ணுறாங்க, ஒரு டிவ் டேக்கில் போட்டுட்டு அதை செட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஒன்றுமே கிடையாது பாருங்கள், Spinner பார்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ அந்த Spinner பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வித் எவ்வளோ வரணும், ஹைட் எவ்வளோ வரணும் அப்படிங்கிறதெல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து loading அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். இந்த லோடிங்ன்றது எனக்கு தெரிய வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் லோடிங்னு கொடுத்துருக்காங்க, ஆனால் இங்கே தெரியலை. அது காரணம் என்ன அப்படின்னா கிளாஸ் வந்து விஷுவலி ஹிடன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது பார்க்கும்போது எனக்கு அது மறைஞ்சிருக்கணும் அப்படின்னு அர்த்தம். இப்போ நமக்கும் இந்த ஹிடன், அதாவது இந்த லோடிங்ன்றது வேண்டாம் அப்படின்னா கிளாஸ் விஷுவலி ஹிடன் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்களுக்கு இந்த Spinner இருக்கும், ஆனால் அந்த லோடிங்ன்றது மாத்திரம் மறைஞ்சிக்கும். பார்த்தீங்களா? ஸோ loading ஆனால் ஆக்சுவலி அதில் இருக்குது. ஓகேங்களா? சரி, இப்போது அடுத்த ஆப்ஷன் எப்படின்னு பார்ப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா க்ரோ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ நம்ம Spinner பார்டருக்கு பதில் Spinner க்ரோ அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பார்டர்னு கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? இது வந்து க்ரோன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், பெருசாக ஆகும். பாருங்கள். ஓகே, ஸோ இந்த க்ரோன்றது வந்து பெருசாக இருக்குது. அது சின்னதாக்கணும்னா முன்ன வந்து Spinner பார்டரில் ஸ்மால் கொடுத்துருந்தோம். இப்போ Spinner க்ரோ கொடுத்துருக்கிறதுனால Spinner க்ரோவில் ஸ்மாலில் கொடுக்கணும். அப்போது Spinner க்ரோ SM அப்படின்னு கொடுத்தீங்கன்னா Spinner க்ரோ வந்து ஸ்மால் ஆகிடும். ஓகேங்களா? பார்த்தீங்களா, சின்னதாகிடுச்சு. இப்போ உங்களுக்கு loading வேணும் அப்படின்னா இந்த விஷுவலி ஹிடன் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் எடுத்துருங்க. விஷுவலி விசிபிள். ஓகேங்களா? விசிபிள்னு கொடுத்தீங்கன்னா தெரியும், தெரியுதுங்களா? ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்கள் loading வந்து செட் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், உங்களுக்கு இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்றும் கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான் இந்த Loader எல்லாம் நம்ம வைக்கிறது. ஓகேங்களா? நம்ம வந்து கலர்ஸாகவும் நம்ம வச்சுக்க முடியும். அந்த கலர்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், டெக்ஸ்ட் வந்து எனக்கு ப்ளூ கலரில் வேணும்னா டெக்ஸ்ட் ப்ரைமரி, டெக்ஸ்ட் வந்து டார்க் அந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதில் வந்து பட்டன் வந்து இதில் கொடுத்துருக்கேன். ஸோ டெக்ஸ்ட் ஐஃபன் இப்போ வந்து எனக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா டேஞ்சர் இல்லை வந்து வார்னிங் அப்படின்னு கொடுக்குறேன். அப்போது டெக்ஸ்ட் வார்னிங் அப்படின்னா என்ன வரும்? ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் வரும். இப்போ பாருங்கள், உள்ளே இருக்கிறது எல்லாமே ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு அந்த டெக்ஸ்ட் மாத்திரம் ஆரஞ்சு கலரில் மாறிடுது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பட்டனை வந்து டார்க் பட்டனாக கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த பட்டன் வேணால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரி, இது பட்டனுக்குள்ளே மட்டும்தான் பண்ண முடியுமா, வெளியில் பண்ண முடியாதா அப்படின்னா அழகாக வெளியிலும் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெளியே ஒரு டிவ் கிளாஸ் போடுறேன். ஸோ டிவ், ஓகேங்களா? ஸோ இது கிளாஸ் வந்து என்ன பண்ணுறேன், Spinner. ஓகேங்களா? ஸோ இப்போ Spinner பார்டர்னு கொடுத்துருங்க. ஓகே, ஸோ இதுக்குள்ளே வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஸ்பேன் கிளாஸில் ஓகே, ஸோ loading அப்படின்னு கொடுத்துக்கலாம். இது வந்து நமக்கு விஷுவலாக தெரியணும்னு அவசியம் இல்லை. அதனால என்ன பண்ணுறேன், கிளாஸ் கொடுத்துட்டு விஷுவலி ஹிடன் அப்படின்னு கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து Spinner பார்டர் கொடுத்துருக்கேன், இது மறைஞ்சிருக்கும். இப்போ எனக்கு வந்து Spinner வந்து பெருசாக வரும். பார்த்தீங்களா, இங்கே ஒரு Spinner வருது. ஓகே, ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இதை வந்து பிரேக் டேக் கொடுத்துக்கிறேன். அது வேறு இது வேறு இல்லைங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இது மேலே வந்திருக்கு, இது கீழே வந்திருக்கு. அப்போது இந்த மேலே இங்கே இதுதான் நம்ம டிவ் டேக்கில் கொடுத்துருக்கிறதுனால இப்படி காமிக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த Spinner வந்து உங்களுக்கு என்ன கலரில் வேணும்னாலும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து Spinner டெக்ஸ்ட் டேஞ்சர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலரில் வரும். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நீங்கள் காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம், எத்தனை வேணால் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து நான் டெக்ஸ்ட் டேஞ்சர் கொடுத்துருக்கேன், இதில் வந்து இன்ஃபோன் கொடுக்குறேன். ஓகேங்களா? இதில் வந்து செகண்டரி கொடுக்குறேன். இப்படி கொடுத்தீங்கன்னா மூணு விதமான கலர்ஸ் நமக்கு வரும். ஓகேங்களா? பக்கத்தில் பக்கத்தில் பாருங்கள், வித்தியாச வித்தியாசமான கலர்ஸ் வருது. உங்களுக்கு இது எல்லாமே ஒரே டைமில் தேவைப்படாது, இதில் ஏதாவது ஒன்று தான் தேவைப்படும். உங்களுக்கு எந்த கலர் உங்களுக்கு தேவையோ அந்த மாதிரி கலர் கொடுத்துக்கலாம். ஓகே, இங்கே பாருங்கள், இங்கே நிறைய கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லா கலர்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஒயிட்டில் கூட இருக்குது பாருங்கள், அது வந்து லைட் கலர். ஓகே, அப்போ நீங்கள் லைட் கலர் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த க்ரோவிலையும் இதே கலர்ஸ் தான். ஓகேங்களா? நீங்கள் அந்த ஸ்பின்னருக்கு பதிலாக இதில் வந்து ஸ்பின்னர்னு இருக்குது இல்லைங்களா, Spinner பார்டருக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணணும், Spinner க்ரோ அப்படின்னு சொல்லி போட்டுறீங்க. ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணுறேன், Spinner பார்டருக்கு பதிலாக Spinner க்ரோன்னு மாற்றிடுறேன். இப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோடது எல்லாமே இந்த க்ரோ இதில் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் ஏதாவது ஒன்று தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இப்போ நான் ஒரு ஃபார்ம் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபார்மை கிளிக் பண்ணதுக்கப்புறம் எனக்கு அந்த பட்டன் வந்து அகெயின் கிளிக்கபிள் பட்டனாக இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இப்போது நான் சப்மிட் பண்ண டேட்டா வந்து அந்த சர்வருக்கு ரெக்வஸ்ட்டு போய் திரும்ப ரிட்டர்ன் வர்றது கொஞ்சம் டைம் எடுக்குது அப்படின்னா நம்ம அதை வந்து அந்த விஷயம் தெரிஞ்சவங்க கிளிக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுவாங்க. அதை பற்றி தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இது ஒர்க் ஆகலைன்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி கிளிக் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா ஒவ்வொரு கிளிக்குக்குமே நம்மளுடைய டேட்டாவை வந்து திரும்ப திரும்ப சென்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு டேட்டாவை வந்து நீங்கள் டேட்டா பேஸ்லையோ இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 5 கிளிக் தெரியாமல் டக் டக்குன்னு பண்ணிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும், 5 என்ட்ரி வந்து அங்கே விழுந்துடும். ஓகே, ஸோ இது வந்து டூப்ளிகேட் என்ட்ரிஸ் அதிகமாகிடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரே ஒரு கிளிக் பண்ணால் இந்த பட்டன் வந்து என்ன ஆகும்னா டிசேபிள் ஆகிடணும். டிசேபிள் ஆகிட்டு உடனே இது லோடிங்கிறது வரணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பட்டன் வந்து நார்மலாக இருக்கணும். அதுக்கப்புறம் கிளிக் பண்ணால் டிசேபிள் ஆகிட்டு இந்த loading அப்படிங்கிறது வரணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த loading அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து உங்களுக்கு எப்படின்னு புரிஞ்சிருக்கும். இது வந்து ஸ்பின்னர்னு சொல்லலாம், இல்லை வந்து லோடர்னு சொல்லலாம். ஸோ உங்களோட விருப்பம், நீங்கள் எப்படி வேணால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எங்கே தேவையோ அந்த இடத்துல இந்த ஒரு பர்டிகுலர் இதை மட்டும் கொண்டு போய் போட்டிங்கனாலே போதும். ஸோ பட்டனுக்குள்ளே வேணும்னா பட்டன் கிளிக் பண்ணி, சாரி பட்டன் டேக் க்ரியேட் பண்ணி அதுக்குள்ளே ரெண்டு ஸ்பேன் டேக் போட்டுக்கோங்க. உங்களுக்கு லோடிங்கிறது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஒரே ஒரு ஸ்பேன் டேக் போட்டால் போதுமானது. ஓகேங்களா? ஸோ லோடிங்கிறது மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் ஸ்பின்னரே போட தேவையில்லை. ஓகேங்களா? இந்த ஸ்பின்னரே போட தேவையில்லை. டேரெக்டாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், loading அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த Spinner போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போது இதில் வந்து நமக்கு பூட்ஸ்ட்ராப்பில் வந்து ஸோ இத்தனை டைப் ஆஃப் Spinner மட்டும்தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம வெப்சைட்லலாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி Spinner இருக்காது, இன்னும் வித்தியாச வித்தியாசமாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் எப்படின்னா அவங்களுக்கு ஓனாக அவங்க க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. இல்லை அப்படின்னா அது ஒரு ஜிஃப் இமேஜ் யூஸ் பண்ணி இந்த ஸ்பின்னரை கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த Spinner வந்து பூட்ஸ்ட்ராப்பில் இந்த மாதிரி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு பட்டன் வந்து எனக்கு டிசேபிள் ஆகணும் அப்படின்னா இங்கே ஒரு கிளாஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், டிசேபிள்டு அப்படின்னு ஒரு ஆட்ரிபியூட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பட்டன் வந்து கிளிக்கே ஆகாது. ஓகேங்களா? ஏன்னா டிசேபிள் ஆகிடுச்சு. ஓகே, ஸோ அதில் வந்து கிளிக் ஈவெண்ட்டு ஒர்க் ஆகாது. ஓகேங்களா? ஸோ இந்த Spinner எப்படி உங்களுக்கு லோட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் உங்களுக்கு. இது வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.